நம்முடைய பாரத நாடு இரண்டு முக்கியமான நாடுகளோடு அமைப்புகளோடு ஒரு டாரிஃப் ஒப்பந்தத்தை நாம் முடிவுக்கு கொண்டு வந்திருக்கின்றோம். அமெரிக்காவை பொறுத்தவரை 2025 ஜனவரி பிப்ரவரியில் ஆரம்பித்த இந்த பேச்சுவார்த்தை என்பது பிப்ரவரி 7ஆம் தேதி முடிவுக்கு வந்து ஃப்ரேம் ஒர்க் இன்ட்ரியம் அக்ரிமெண்ட்டு கொண்டு வந்திருக்கோம். முதல் கட்ட பேச்சுவார்த்தை முடிந்து முதல் கட்டமாக ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தத்திற்கு நாம் வந்திருக்கின்றோம். ஐரோப்பிய யூனியன் நாட்டை பொறுத்தவரை 2009 பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டே வந்தோம். 2013 பேச்சுவார்த்தை நிறுத்தப்பட்டது. 2019 மறுபடியும் பேச்சுவார்த்தை ஆரம்பித்தோம். இன்னைக்கு 2026 ஜனவரி 27ஆம் தேதி ஐரோப்பிய யூனியன் நாடோடு ஒப்பந்தத்தை கொண்டு வந்திருக்கோம். அதுவும் மிக வேகமாக ஐரோப்பிய யூனியன் பார்லிமெண்ட்ல அது ரேட்டிஃபை ஆகணும். ஸோ அந்த ஃப்ரேம் ஒர்க்கும் கூட இன்னைக்கு கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். இந்த இரண்டும் கூட இன்னைக்கு தமிழ்நாட்டு மக்களுக்கு தெரியப்படுத்த வேண்டும் என்பதற்காக இந்த பத்திரிகையாளர் சந்திப்பு. இன்னைக்கு.